Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பாதாள குழு வன்முறையே வெலிகம தலைவரின் மரணத்திற்கு காரணம் என்கிறார் ஆனந்த விஜயபால. மறுக்கும் சஜித் தரப்பு. யாழில் காவல்துறை விசேட சுற்றி வளைப்பு. போதைப் பொருட்களுடன் சிக்கிய பலர் கைது. மணல் காட்டில் காணி அளவீடு தடுத்து நிறுத்திய மக்கள். இலங்கையர் தினத்தை டிசம்பர் மாதம் நடத்த திட்டம். பல்வேறு நிகழ்வுகளும் ஏற்பாடு. டில்லியில் காவல்துறை அதிரடி. சுட்டுக் கொல்லப்பட்ட 4 குற்றவாளிகள். ரஷ்ய எண்ணெய் நிறுவனங்கள் மீது தடை விதித்த அமெரிக்கா உக்ரைன் போரை முடிவிற்கு கொண்டு வருவதாகவும் தெரிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். சுட்டுக் கொலை செய்யப்பட்ட வெலிகம பிரதேச சபையின் தலைவர் லசந்த விக்ரமசேகர பாதாள உலக குழுவுடன் தொடர்புடையவர் என Sri Lanka பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். வெலிகம பிரதேச சபையின் தலைவர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் நாடாளுமன்றில் நேற்று விசேட கூற்றை முன்வைத்து உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார்.
2019 නොවැම්බර්.
வெலிகம பிரதேச சபை தலைவர் பல சமூக விரோத குற்ற செயல்களில் ஈடுபட்டுள்ளார். நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டு சிறைக்கும் சென்றுள்ளார். பாதாள குழுக்களுக்கிடையிலான மோதலின் பிரதிபலனாகவே இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. வெலிகம பிரதேச சபையின் தலைவர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்தமை தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவர் உட்பட எதிர்க்கட்சியின் உறுப்பினர்கள் பல விடயங்களை குறிப்பிட்டார்கள். இந்த கொலை மற்றும் இதற்கு முன்னரான படுகொலைகளினால் நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கும் பொதுமக்களின் பாதுகாப்புக்கும் எவ்வித அச்சுறுத்தலும் ஏற்படவில்லை. இந்த நாட்டில் பல குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்கள் உள்ளார்கள். அவர்கள் பல குழுக்களாக பிரிந்துள்ளார்கள். அவர்களிடம் ஆயுதங்கள் உள்ளன. அவர்களுக்கிடையில் மோதல்கள் உள்ளன. இவ்விடயம் தொடர்பில் நான் கடந்த மே மாதம் 20ஆம் திகதி சபைக்கு விடயங்களை வெளிப்படுத்தினேன். வெலிகம பிரதேச சபையின் உறுப்பினரான லசந்த விக்ரமசேகர என்ற பெயருடைய இவர் வெலிகம லசந்த என்று அழைக்கப்படுவார். இவர் மக்கள் பிரதிநிதியாக இருந்தாலும் அவர் பாதாள குழு குற்றவாளி. இவருக்கு எதிராக 6 வழக்குகள் உள்ளன. சிறை தண்டனை அனுபவித்துள்ளார். தற்போதும் ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை ஊடாகவே இருந்துள்ளார். இவர் பல குற்ற செயல்களுடன் தொடர்பட்டுள்ளார். இந்த நபர் தொடர்பில் பல விடயங்கள் நீதிமன்றத்துக்கு அறிக்கையிடப்பட்டுள்ளன. அண்மையில் இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு கொண்டுவரப்பட்ட பாதாள குழுக்களின் உறுப்பினர்கள் பல விடயங்களை வெளிப்படுத்தியுள்ளார்கள். பாதாள குழுக்களுக்கிடையில் மோதல்கள் உள்ளன. இந்த சம்பவமும் அவ்வாறானது. ஐக்கிய மக்கள் சக்தி இவ்வாறானவர்களை தமது கட்சிக்கு எவ்வாறு தெரிவு செய்தது என்பதை அறிய முடியவில்லை. பாதாள குழுக்கள் மற்றும் ஏனையோர் இவ்வாறு மோதிக்கொண்டு இறப்பதை ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை. இந்த சம்பவம் தொடர்பில் முறையான விசாரணைகள் மேற்கொள்ளப்படும்.
எனினும் வெலிகம பிரதேச சபை தவிசாளர் லசந்த விக்ரமசேகரவின் கொலையை பாதாள உலக குழு நடவடிக்கைகள் என்ற முத்திரையின் கீழ் மூடி மறைக்க அரசாங்கம் முயற்சிப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் வெலிகம அமைப்பாளர் ரொஹான் ஜெயவிக்ரம குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த கொலை தொடர்பாக அரசாங்கத்தின் கருத்துக்கள் குறித்தும் அவர் கடும் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார்.
வெலிகம பிரதேச சபை தவிசாளர் லசந்த விக்ரமசேகர காவல்துறை மா அதிபருக்கு பாதுகாப்பு கோரி கடந்த ஆகஸ்ட் மாதம் எழுத்து மூலம் கோரிக்கை விடுத்திருந்ததாகவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் வெலிகம அமைப்பாளர் ரெஹான் ஜெயவிக்ரம குறிப்பிட்டுள்ளார். அதன்படி தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாகவும் நீதிமன்றத்திற்கு வெளியே அல்லது பிரதேச சபை வளாகத்திற்குள் தன்னை கொலை செய்ய முயற்சிகள் நடந்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டியதாகவும் ரெஹான் ஜெயவிக்ரம குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய அந்த கடிதத்தில் காவல்துறை பாதுகாப்பையும் கோரியிருந்ததாகவும் ஆனால் காவல்துறை பாதுகாப்பு ஒருபோதும் வழங்கப்படவில்லை என்றும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். இதேவேளை கொலை செய்யப்பட்ட தவிசாளர் லசந்த விக்ரமசேகர குறித்து பரவி வரும் கருத்துக்கள் புதியவை அல்ல என்றும் இந்த குற்றச்சாட்டுகள் சில மாதங்களுக்கு முன்னரே வெளிவந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் லசந்த விக்ரமசேகரவிற்கு எதிரான பெரும்பாலான வழக்குகள் கோட்டாபய ராஜபக்ஷ ஆட்சிக் காலத்தில் தொடுக்கப்பட்டது என்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் வெலிகம அமைப்பாளர் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மணல்காட்டில் 300 ஏக்கர் காணி அபகரிக்கும் முயற்சி பிரதேச மக்களால் முறியடிக்கப்பட்டுள்ளது.
மணல்காட்டு பகுதிக்கு நேற்றைய தினம் வாகனம் ஒன்றில் வந்த தென்னிலங்கையைச் சேர்ந்த சிங்கள மொழி பேசுபவர்கள் தனியார் காணிகள் உட்பட அரச காணிகள் மற்றும் சமூக காடாக பிரகடனப்படுத்தப்பட்ட சவுக்குமர காடு உட்பட 300 ஏக்கர் காணியை கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தின் அனுசரணையுடன் அபகரிப்பதற்கு நில அளவை செய்வதற்கு முற்பட்டுள்ளனர். அங்கு காணி அளவீடு செய்வதனை அவதானித்த கிராம மக்கள் உடனடியாக அங்கு சென்று காணியை அளவீடு செய்ய விடாது தடுத்துள்ளனர். சிங்கள மொழி பேசுபவர்கள் மக்களை கடும் தொனியில் மிரட்டும் வகையில் செயற்பட்டுள்ள நிலையிலும் மக்களின் கடும் எதிர்ப்பினால் அங்கிருந்து வெளியேறியுள்ளனர். இதனையடுத்து வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகத்திற்கு சென்று அங்கிருந்து மீண்டும் அளவீடு செய்யும் நோக்கில் மணற்காடு நோக்கி சென்று கொண்டிருந்த நிலையில் மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுவதற்கு தயாராக நின்றதை அறிந்திருந்தவர்கள் செம்பியன்பற்று பிரதேசத்திலிருந்து திரும்பிச் சென்றுள்ளனர். தமிழ் பலருக்கு குடியிருக்க காணிகள் இல்லாத நிலையில் உள்ளதாகவும் இந்த நிலையில் தனியார் நிறுவனம் ஒன்றிற்கு வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலாளரால் காணி வழங்கப்பட்டதை தாம் எதிர்ப்பதாகவும் பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர்.
யாழ்ப்பாணத்தில் 20 கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் இரு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
யாழ் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சருக்கு கீழ் இயங்கும் யாழ் மாவட்ட போலீஸ் புலனாய்வினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் 25 மற்றும் 23 வயதுடையவர்கள் எனவும் ஒருவர் வன்முறை கும்பல்களுடன் தொடர்புடையவர் எனவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அத்துடன் அவரிடமிருந்து ஒரு வாளும் கைப்பற்றப்பட்டுள்ளது. இவர்கள் தொடர்பான மேலதிக விசாரணைகளை யாழ் போலீஸ் நிலையத்தின் குற்றத்தடுப்பு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இதேவேளை யாழ்ப்பாணத்தில் போதை மாத்திரை வியாபாரி ஒருவரும் சந்தேக நபர் ஒருவரும் என இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இதன்போது அவர்களிடமிருந்து 110 போதை மாத்திரைகள் மீட்கப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. விசாரணைகளின் பின்னர் அவர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் குறிகட்டுவான் இறங்குதுறையை புனரமைக்க Sri Lanka அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
நைனாதீவு மற்றும் நெடுந்தீவு போன்ற இரண்டு தீவுகளையும் யாழ்ப்பாண குடாநாட்டையும் இணைக்கும் பிரதான சமுத்திர அணுகல் வழியாக குறிகட்டுவான் இறங்குதுறை பயன்படுத்தப்படுகின்றது. இந்த இறங்குதுறை மூலம் குறித்த தீவுகளுக்கு மக்கள் பயணம் செய்வதுடன் பொருட்களும் கொண்டு செல்லப்படுகின்றது. அத்துடன் சமூக, சமய மற்றும் நிர்வாக ரீதியாக பரந்துபட்ட பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. தற்போது காணப்படுகின்ற இறங்குதுறை நீண்ட காலமாக புனரமைப்புகள் மேற்கொள்ளப்படாமையால் பாரிய அளவிலான கட்டமைப்பு ரீதியான பாதிப்புகளுக்கு உள்ளாகியுள்ளது. போக்குவரத்து, யாத்ரிகர் பயணங்கள் மற்றும் பிரதேச அபிவிருத்திகளில் இறங்குதுறையின் முக்கியத்துவத்தை அடையாளம் கண்டு இடைநிலை வரவு செலவு திட்ட சட்டகத்தின் கீழ் குறிகட்டுவான் இறங்குதுறையை நிர்மாணிக்கின்ற வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக பதில் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
இலங்கையர் தினம் என்ற தேசிய நிகழ்ச்சி திட்டத்தை டிசம்பர் மாதம் நடத்த Sri Lanka அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
இலங்கையர் தினம் எதிர்வரும் டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை கொழும்பு மாநகர சபை மைதானம், விஹார மகாதேவி பூங்காவை அண்டிய வளாகங்கள் மற்றும் பிரதான வீதிகளை உள்ளடக்கியதாக 4 வலயங்களில் நடத்துவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இதன்படி குறித்த நிகழ்ச்சி திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் பொறுப்பு புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார விவகாரங்கள் அமைச்சிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. மேலும் அனைத்து இனங்கள் மற்றும் மதங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் அனைத்து மாவட்டங்களின் கலாச்சார நிகழ்வுகள் மற்றும் உணவு கலாச்சாரங்களை உள்ளடக்கிய நிகழ்ச்சிகள், உள்நாட்டு கைத்தொழில் கண்காட்சி மற்றும் விற்பனை, புதிய உற்பத்திகளுக்கான வாய்ப்புகளை அறிமுகப்படுத்துதல் உள்ளிட்ட நிகழ்ச்சி திட்டங்களை நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு மண்முனை தென்னெருவில் பற்று பிரதேச சபைக்குட்பட்ட தேற்றாத்தீவு மாங்காடு பகுதிகளில் உள்ள சதுப்பு நிலத்துக்குள் நேற்றைய தினம் 2 காட்டு யானைகள் சஞ்சரித்துள்ளன. இதனையடுத்து பிரதேசவாசிகள் வெல்லாவெளி பகுதி வனஜீவராசிகள் திணைக்களத்துக்கு தகவல் வழங்கிய நிலையில் காட்டு யானைகள் துரத்தும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த காட்டு யானைகள் கூட்டம் கடந்த 1.5 மாதத்துக்கு மேலாக களுவாஞ்சிக்குடி பிரதேசம் முழுவதும் உணவு தேடி சுற்றித் திரிந்து அச்சுறுத்தி வருவதாகவும் பிரதேசவாசிகள் தெரிவிக்கின்றனர்.
இந்திய தலைநகர் டெல்லியில் காவல்துறை நடத்திய என்கவுண்டரில் குற்றவாளிகள் 4 பேர் சுட்டு கொலை செய்யப்பட்டுள்ளனர். டெல்லி ரோஹிணி பகுதியில் இன்று அதிகாலை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இவர்கள் மீது பீகார் மாநிலத்தில் பல்வேறு குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளன. இந்த நிலையில் பீகாரில் தேர்தலுக்கு முன்பு இந்த 4 பேரும் மிகப்பெரிய சதித்திட்டத்தை தீட்டிய நிலையில் சுட்டுக் கொலை செய்யப்பட்டுள்ளனர். உக்ரைனில் ஒரு சமாதான ஒப்பந்த பேச்சுவார்த்தை நடத்த மொஸ்கோவிற்கு அழுத்தம் கொடுக்கும் முயற்சியாக ரஷ்யாவின் 2 மிகப்பெரிய எண்ணெய் நிறுவனங்களான ரொஸ்நாட் மற்றும் லுகோஜில் மீது அமெரிக்கா புதிய தடைகளை அறிவித்துள்ளது.
ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுடன் பேசும் ஒவ்வொரு முறையும் சிறந்த உரையாடல்களை நடத்தப்படுகின்றன எனவும், எனினும் புடின் அடுத்த கட்டத்திற்கு நகர மறுப்பதாக ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். ஹங்கேரியின் புடாபெஸ்டில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுடன் திட்டமிடப்பட்டிருந்த சந்திப்பு காலவரையறையின்றி ஒத்திவைக்கப்படும் என்று ட்ரம்ப் கூறிய மறுநாளே இந்த தடைகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. முன்னதாக ரஷ்யா நேற்று யுக்ரைன் மீது கடுமையான குண்டுவீச்சை நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் சிறுவர்கள் உட்பட குறைந்தது 7 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் அர்த்தமற்ற இந்த போரை முடிவுக்கு கொண்டுவர புடின் மறுத்ததால் புதிய தடைகள் தேவை என்று அமெரிக்க திரைசேரியின் செயலாளர் ஸ்காட் பெசன்ட் கூறியுள்ளார். தடை செய்யப்படும் எண்ணெய் நிறுவனங்கள் கிரெம்ளினின் போர் இயந்திரத்திற்கு நிதியளிப்பதாகவும் அவர் கூறினார். கொலைகளை நிறுத்தும் வகையில் உடனடி போர் நிறுத்தத்திற்கான நேரம் இது என்றும் பெசன்ட் தெரிவித்துள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பாதாள குழு வன்முறையே வெலிகம தலைவரின் மரணத்திற்கு காரணம் என்கிறார் ஆனந்த விஜயபால. மறுக்கும் சஜித் தரப்பு. யாழில் காவல்துறை விசேட சுற்றி வளைப்பு. போதைப் பொருட்களுடன் சிக்கிய பலர் கைது. மணல் காட்டில் காணி அளவீடு தடுத்து நிறுத்திய மக்கள். இலங்கையர் தினத்தை டிசம்பர் மாதம் நடத்த திட்டம். பல்வேறு நிகழ்வுகளும் ஏற்பாடு. டில்லியில் காவல்துறை அதிரடி. சுட்டுக் கொல்லப்பட்ட 4 குற்றவாளிகள். ரஷ்ய எண்ணெய் நிறுவனங்கள் மீது தடை விதித்த அமெரிக்கா உக்ரைன் போரை முடிவிற்கு கொண்டு வருவதாகவும் தெரிவிப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.